எனக்கு எனக்கு டம்மு டம்முன்னு.
டப்பு டப்புன்னு கேக்குது. அப்படி எனக்கு கேட்கல அப்படின்னு ஆமணி கொக்கா போட்டு.
அப்படியாடா?
ஏழை ஏழை கேட்கலடி போடி வாடின்னு அந்த உன் வீட்டுல வச்சுக்க.
பிறகு
ஏண்டா வாங்க மேடம், போங்க மேடம், உட்காருங்க மேடம், எந்திரிங்க மேடம், அதை சாப்பிடுங்க மேடம், இதை சாப்பிடுங்க மேடம்.
ஆ ஓ எந்திரிங்க மேடம், அதை சாப்பிடுங்க மேடம். ஏமா ஏ ஏ ஒன்னா நம்பர் பழவற்ற
ஏலே சொல்ற பச்சை, ஏலே ஏலே சொல்ற, ஏலே நல்லா இருக்கியாடா?
ஏமா அசிங்கமா பேசக்கூடாது.
ஏலே உன் வாயில வடைய வச்சு அமுக்க, ஏலே விருந்தாடிக்கு பிறந்தவனே, ஏலே இந்த ஊர் கிழவனுக்கு பிறந்தவனே, ஏலே நாட்டாமைக்கு பிறந்தவனே, ஏலே பூசாரிக்கு பிறந்தவனே, ஏலே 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 ஒன்னு அரைக்கு உக்கால ஓரக்குள்ள கூட்டி கொடுத்த மாமா வாடா
ஆ ஏய் யாரோட பார்த்து கேட்கிற?
ஏய் ஏய் ரொம்ப அசிங்கப்படுத்தாதம்மா.
மாமா, உன்னைய சொல்லுவேன் நாங்க.
இங்க பாரு, அங்கிட்டலாம் போயிடாத.
ஆ ஏன்?
அண்ணே கொட்டுக்காரண்ணே, அண்ணே கொட்டுக்காரண்ணே, கொஞ்சம் விலகுண்ணே, உன் பொச்சு மறைக்குது. நெத்தா கொட்டு மறைக்குதுடா. உன் வாயப்பாரு கிளவி பொச்சு மாதிரியே வச்சுக்கிட்டு.
ஏய் அவர் வாயாச்சும் அப்படி இருக்கு, அப்ப உன் வாய் எப்படி இருக்கு கிழவி?
சரி, அசிங்கமா பேசாதம்மா, அசிங்கமா பேசாத.
ஏய் பேசல.
இங்க பாரு,
ஏ தமிழ் எடுக்கிற வார்த்தை எல்லா வார்த்தையுமே அப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் இருக்கும்.
அதுக்கு விளக்கம் சொல்லணும்.
அதே மாதிரி எந்த வார்த்தையை சொன்னாலும் விளக்கம் சொல்லணும்.
ஆமா இங்க பாரியா, அங்க உட்காந்துருக்காங்க பாரு. அவங்க யார் தெரியுமா?
ஆமா, இவங்க புள்ள யாருடா?
அவங்க பூரா என் குழந்தை மாருங்க.
ஆ, அங்கெல்லாம் ஓடாத மோட்டர் அங்கிட்டலாம் போகாத.
ஆ ஏ இங்க பாரியா,
புள்ள கொடிக்க பிஞ்சு மாதிரி வச்சுக்கிட்டு.
ஆ ஏ இங்க பாரியா, இந்த உட்காந்துருக்காங்க பாரு இந்த நாலு பேரு.
யாரு இந்த பெஞ்சு போட்டு உட்காந்துக்கிறார்களா?
ஆமா அவங்கதான் என் புருஷன் மாருங்க.
புருஷனா?
ஆமா.
தங்கச்சி யாரு கூட கூட போ.
ஆ ஏய் நம்ம நம்ம வீடு எடுத்துட்டு இருக்காரு அவர் யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
என் ரொம்ப சின்ன குழந்தை.
ஐயோ தங்கச்சி, அப்ப இந்த நிக்கிறது யாருமா? அந்த நிக்கிறது யாருமா?
அங்க நிக்கிறதா அதுதாயா
இந்த தண்ணி கொண்டு வர்றது யாரு? உன் புருஷனா?
அவர் என் மாமா. மாமா
ஐயோ பொச்ச பாரு.
ஏய் இங்க பாரு, இந்த எங்க அக்கா தங்கச்சிக்கு மூணு பேத்துக்கு புருஷன், மூத்த புருஷன் இந்த உட்காந்துக்காரு ஓரமா, இந்த ஓரமா ஓரமா உட்காந்துக்காரு.
யாரு இந்த வெள்ளமண்டையா? வெள்ளமண்டையா?
ஆமையா.
கை என்ன என்னங்க கை கை முட்டி போடாம உட்காருங்க சாமி.
ஆமா. ஏ இங்க வாயா மாமா, உங்க வீட்டுக்கு வாடா, நல்லா குச்சி எடுத்து குழம்பு வைங்க.
இந்த வயசுலயே கைமுட்டி போடுது.
ஏ இங்கிட்டு வாடா, நீ வாடா, சீமை பொண்டுகா வாடா, அசல் பெசல் பொண்டுகா, ரெண்டு பட்டு பொண்டுகா, நல்ல தண்ணி கொடுங்க.
மாமா மாமா, ஏ காணிச்சு நல்ல தண்ணி வேணும்னா கம்மாய்க்கு தானே போகணும். இந்நேரம்
ஓய் நல்லது.
போடுற ஏண்டா கம்மாயில என்ன தண்ணி நல்ல தண்ணி இருக்கு ஏண்டா?
இந்த தண்ணிய அவ சொல்றா, எங்கிட்டு நிக்கிறது புருஷனா?
ஆ இந்த பக்கம் நிக்கிறது பூரா கொடிக்கா பிடிச்சி போய் புருஷன்.
தவுள்கார மாமா இங்கிட்டு வாங்க, ஓரமா நில்லுங்க.
இங்கிட்டு வாங்க மாமா.
ஆமா ஒரே ஒரு தவுள் மட்டும் நின்னுக்கங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, ஆணியை புடுங்க முடியாது.
எங்க தூக்கிட்டு போகுது?
ஏய் இங்க வாயா, நீ வேற யாரு? யார் வந்து என் சூட்டுக்காரு புரியலையா? அங்க போற காசை மட்டும் மூச்சு போகிற மீசைய பாரு, மீசையே இல்லாம என்னடா ஏ பொண்டுல மீசை மாதிரி வச்சுட்டு வந்துக்கீங்க.
ஏய் ஏய் மீச இல்லாதவன் ஆயிரம் வேஷம் போடுவியா? என்ன ஒரு ராஜ நடிகரை படுத்து கோளாறு பேசிக்க
ஆ ஏய் என்ன நீங்க ரெண்டு பேரும் பென்சில மை போட்ட மாதிரி இருக்கு.
போகும்போது அணைஞ்சிக்கிட்டு போகணும். பிறகு இங்க வருமா?
ஆ சொல்லியா?
ஏய் போகும்போது ஐயா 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 அணைஞ்சிட்டு போக போற.
ஆ
ஆ தம்பி,
அவன் சொல்றானே இங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது அந்த கைய தூக்குது பாரு, அது உன் புருஷமா தெரியுதேம்மா.
ஏய் ஆத்து அந்த கையா இருக்கிறதா அது நோக்கமா தான் தெரியுது.
தங்கச்சி அது ஒரு நோக்கமா தான் கைய தூக்குதுப்பா.
ஏ ஆமையா, அவங்க சொல்லிட்டு அங்க உட்காந்துக்க பூரா என் குழந்தை மாருங்க, அங்க நிக்கிறவங்க பூரா என் புருஷன் மாருங்க, இவங்களும் என் புருஷன் மாருங்க. இந்தா இந்த அங்க பாரியா, இங்கிட்டு பூரா எங்க தாய்மார உட்காந்துக்காங்க.
யாரு மேலாரங்கள பொச்ச பொச்சுன்னு உட்காருங்க சாமி கொஞ்ச நேரத்துக்கு. இங்க வாரு, இதெல்லாம் பார்த்தா பெசல் பொண்டிய மாதிரியே போகுது.
ஐயப்பா,
மடையப்பற அந்த பொண்டு அப்படியே இருக்கு சாமி.
ஏ ஏ அடக்க ஒடுக்கமா பேசணும்டா.
ஏய் ஏய் ஆள் வந்து எப்படி போறாரு தெரியுமா?
எப்படி போறாரு
சிங்க குட்டி மாதிரி போகுது. அதை போய் பொண்டுன்னு சொல்றியாடா?
அண்ணே இவர் யாருன்னு கொடிக்கா பிடிச்சிருக்காரு.
இவர் யார் தெரியுமா? அதுவே உங்க அக்கா புருஷன்.
அவர்? யாரு அவர் யாரு?
அண்ணே அண்ணே ராசவா ராச
ஆ ஏ மைசூர் மைசூர்கார மாமா சவுண்ட் மட்டும் வைக்க சொல்லியா, போயில போட்டு போவான்.
அண்ணே ராச அண்ணே ராசா வேசக்காரண்ணே அண்ணே ராசா வேசக்காரண்ணே.
ஆ
ராசா வீசம் இல்லடா. ஏய் ராசா வீசம் இல்ல, ராஜா பால்.
ஆமா ஆமா பெரிய ராஜ போட்டுது உன் போட்டு.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ அப்பா, ஏய் ஏய் தங்கச்சி, ஏய் அண்ணா அண்ணே நீ அடிச்ச அடியில ரத்தம் வருதான்னு பாரு சாமி. என்னடா ஏய் என்னடா திரும்ப ரொம்ப போட்டு
ஹலோ, ஐயையோ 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 ஐயையோ
ஐயோ அடியே
இன்னைக்கு உன் பொச்சை கிழிச்ச வருவா.
ஐயையோ ஐயையோ ஐயையோ.
ஏய் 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 பொறுமா. நிறைய ஊர்ல வந்து ஐயன்னு சொல்றவாரு தலகால சிரிக்கி நிறைஞ்ச.
உன் பொத்த பொத்து அவன் அடிச்சு பொத்து கிழிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆரம்பிச்சிட்டாங்க.
நில காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் இது நேரம், தூக்கமல்ல மாமா.
ம் ம் ஹலோ ஹலோ அண்ணே, எங்க எங்க வேணாம்ண்ணே. ஹலோ எங்க வேணாம்ண்ணே. ஹலோ ஹலோ எங்க வைக்காதீங்க.
அண்ணே உன் அடி ஒப்பானே
ஆ தம்பி, ஏன்டா ஏன்டா? ஏய் நான் உசுர கொடுத்து வச்சிருக்கேன், ஏன் ஒப்பல? ஏய்
உன் மசுறு மாதிரி இருந்துச்சுடா அடி. நில்றா.
ஐயையோ அத்தான் அடிங்க அத்தா, அடிங்க அடிங்க அடிங்க, நல்லா அடிங்க, போடு போடு.
அப்படி போடு போடு.
நீ அடிச்சதுல தலைக்கு கொடுங்க. இந்த பின்னாடி வராரு சாமி. அடி பொத்த கிழிக்கிறான் இந்நேரம். பரவாயில்ல. அன்பே சிவம்.
அன்பே சிவம்.
போருங்க. மேலகாரங்க யாரு?
மேலகாரர்கள் எந்த ஊர் மேளம்? எங்கிருந்து வந்திருக்கார்கள்?
எந்த ஊர் ஆட்டக்காரங்க?
எந்த ஊர் ஆட்டக்காரர்கள்? ஏன் வந்திருக்கோம்? எதுக்காக வந்திருக்கோம்? என்ன விழாவில் கலந்து கொண்டிருக்கோம் என்பதை விளக்குரிமையாக எடுத்து கூற வேண்டும் தம்பி அவர்களே.
வந்திருக்கோம்? எதுக்காக வேண்டி வந்திருக்கோம்?
ஆ ஆ என்ன நிகழ்ச்சி?
இது என்ன நிகழ்ச்சி?
நரிக்கோர்த்தி கிடையாது. நரிக்கோர வேஷம் மட்டும் உள்ளதே இருக்கு. நம்ம போய்
இந்த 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 இதுல வந்து நரிக்குறவர் வேஷம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
போடக்கூடாது. நரிக்கோர வேஷம் போட்டோம்னா உள்ளதே போகணும். எல்லாருமே உள்ள போகணும்.
ஆஹ்
ஏன்னா இப்ப கேஸ் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, முடிஞ்சுச்சு.
கேஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆமா
அதனால நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
ஆமா.
அந்தந்த வேஷம் அப்பப்ப வந்துகிட்டே இருக்கும்.
ஏய், அவர்லாம் பல கேஸ் வந்து சந்திச்சு வந்துட்டாரு. நீயே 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 ஏ
என்னடி சொல்ற? அவர் சிலிண்டர் கேஸாதாண்டி பாத்திருக்காரு.
என்னது நீயே?
நீ வந்து நான் இன்னும் ஒரு கேஸையும் பார்க்கல சாமி.
ஆ பொட்டு பொட்டு கேசா?
பொட்டு கேஸ் நானு. அண்ணே, அது போல மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆகா ஆகா ஆகா.
அதுபோல மதிப்புக்கு மரியாதைக்குரிய
அப்படி அப்படியே இன்னும் நிறைய வேஷங்கள் இருக்கு. அப்படி அப்படியே உட்காந்து பாருங்க சாமி. யாரும் நாங்க பேச பேச இடையில பேசினா வேலை பார்க்க முடியாது. அப்படி அப்படியே நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். வேண்ட ஐயா பாட்டு வரிசையா வந்துகிட்டே இருக்கும். ம் பரவாயில்ல.
ஆ ஆ தம்பி, அதாவது நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய
இது என்ன என்ன சாமி? மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்ன ஊர்னு தெரியாம வந்திருக்கியான் பாரு.
அதாவது தம்பி கம்பிக்குடி கம்புக்குடி ஸ்ரீ வாழவந்தான் அம்மன் ஊர்காத்த தெய்வம்.
வாழ வந்த நம்ம ஊரு காத்த தெய்வம்.
குடுக்குறது வீண் போகாது.
நீங்க ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடியாடா?
ஏய் எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா
அப்பான்னு சொல்றாரு, இந்த தடவை தடவை வராரு.
இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது தம்பி.
ஆஹா ஆ வாப்பா வாப்பா ஏமா தங்கச்சி.
ஆண்டுதோறும் அதி விமர்சமாக ஆண்டுதோறும் அதி விமர்சமாக தொண்டு தொட்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக இந்த விழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆ தொண்டு தொட்டு இருபத்தஞ்சு காலமாக ஆமனே.
ஊர்காத்தம்மன், சரி ஊர்காத்தம்மன் சொன்னா
ஊர்காத்த அம்மன் சொன்னா காரியா வெட்டி வரைக்கும் அருள் தந்த தெய்வம்.
ஆ எல்லா உலகமெங்கும்
புடிச்சு கொடுக்கிற திண்ணூறு வீடு போகாது.
பூசாரி அப்படி பூசாரி இருக்காரு, உட்கார்ந்துருக்க பாத்தியா?
ஆமனே. ஆ அப்படியே போட்டவன உனக்குலாம் புள்ள பத்து புள்ள பத்துட்டு வந்திருக்கா.
போட்டாருன்னா அப்படி தங்கிக்கிற பிள்ளைக்கு தூக்கிக்கா அப்படியே அடுத்த வருஷம் பிள்ளையோட வந்துருவேன்.
ம் அதே மாதிரி
இந்த வருஷம் ஐயாட்ட போனீங்கன்னா அடுத்த வருஷம் குழந்தையோட வந்துருவேன்.
அருள்மிகு
ஆம்பளை கல்யாணம் முடிச்சா பிள்ளை வரும். உன்னை மாதிரி பொண்டுல கல்யாணம் முடிச்சா எங்கிட்ட பிள்ளை வரும்?
ஆமாம்மா, நான் போட்டு உனக்கு எப்படி தெரியும்?
என்ன என்னை கல்யாணம் முடிச்சு நீ தானே வீட்டுல வர்ற. வீட்டுல வந்து என்ன முன்னடிச்சு பின்னாடி வெங்குது, பின்னாடி அடிச்சு முன்னாடி வெங்குது.
பொம்பளை கூட வாழலாம், உன்னைய மாதிரி தேவதையா கூட வாழ முடியுமா?
ஏய், ஆற பத்திர கேக்குற மான கட்டவனே.
தேவதை கூடமா.
ஆ தேவதை.
அதே மாதிரி நிகழ்ச்சி இருக்கானே வாங்கினே.
ஆ
முதல் சாமியை கும்பிடுங்க, நிகழ்ச்சிக்கு போவோம்.
நமது தோல்கட்டு தோல்கட்டு மாநில பேர் மூலமான
ஆஹா பேரு புகழ் பெற்ற
முருகன் தோல் கட்டு, வெறும் தோல் கட்டு, ஊரெல்லாம் கிடையாது.
என்ன டுவெல் கேட்டுன்னா என்ன வசூல் பண்ற இடமாடா?
அந்த தோல் கட்டுல அவர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு போல. அதாவது
டுவெல் கேட் மாநகரிலே பேரும் புகழும் பெற்று
தோல் கட்டுலயே பேர் புகழமான
நாதத்திலே கீதம் பாடி நல்லதொரு இசைப்பாடி தன்றலாக வெளுத்துக் கொண்டிருக்கும். ஆஹா, இன்னைக்கு மேலதாரர் முருகன் முருகன் நம்மளுடைய நெஞ்சாட்டின் மேலம்னா சும்மா எப்படி இருக்கணும்?
ஆஹ் முருகன் முருகன் வாத்தியார் வழங்கும் எப்படி?
வாமா வாமா
ஓ
ஆஹா, அதற்கிடையாக ஆடலழகி அப்படியே சுந்தரி நாட்டிய பேரழி நளின சிங்காரி.
அப்புறம் அடுத்து அடுத்து ஆ சுந்தரி பேர் அழகி யாரு?
ஆக அந்த வந்துட்டாளுக வாரு நளி. ஐயோ ஐயோ தங்க, உங்கெல்லாம் பார்த்தா பொப்பள மாதிரியே தெரியலம்மா.
ஐயோ அப்புறம் எப்படா இருக்கு?
ஆஹா,
ஏய் எங்களை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியல, எப்படா இருக்கு?
ஆஹா, இவளை பார்த்தா ஆ இவளை பார்த்தா லட்டு.
அழகிகள் அழகிகள்.
ஆ அதே மாதிரி ஆ இதெல்லாம் எத்தனை பேர் தொட்டாங்களா தேன் லட்டுன்னு சொல்ற?
இதை பார்த்த லட்டு, இது பார்த்த சிட்டு, இது தேன் லட்டு. யாய் இவெல்லாம் புடிச்சிட்டு அடிச்சிருக்காங்கப்பா. அடி அடி அடிச்சிருக்க புடிச்சிட்ட.
இவளெல்லாம் அடிச்சாங்களே கம்மாக்குள்ள வச்சுக்கிட்டு நூறு பேர் விட்டுக்கிட்டு. அதற்கிடையாக ஆடலழகி அப்படியே சுந்தரி நாட்டிய பேரழி நளின சிங்கரின்னு சொல்லக்கூடிய
அதுக்கு என்ன ஆடல் அழகி அப்படியே சுந்தரி நாட்டிய தாரகி
சொல்லக்கூடிய ஆ
மதுரை அவனியாபுரத்தில் வாசம் கொண்டிருக்கும், மதுரை வில்லாபுரத்தில் வாசம் கொண்டிருக்கும் S K S K S K S K Mariamma கலாட்ட குழுவுனா எப்படியா இருக்கணும்?
ஆமா, அவங்களுக்கு எப்படி படணும்? அவங்களுக்கு எப்படி படணும்?
எப்படி
ஏ மச்சானே மச்சானே உன்னத்தானே நான் உன்ன தேட, நான் பூவோட பொட்டோட உன்ன பார்க்க, நான் உன்ன தேட, என்னோட சமாமனே உன ஒரு நாளும் பிரியாத வரவேண தேடுறேன். என்னோட ஆசமாமனே நான் ஒரு நாளும் பிரியாத எனக்காக நானும் தேடுறேன்.
சாவா சாவா.
ஏ மச்சானே மச்சானே உன்னத்தானே நான் உன்ன தேட, நான் பூவோடோ பொட்டோடோ உன்ன பார்க்க, நான் உன்ன தேட. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா.
ஏய் இந்தா இந்தா ஏய் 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 வாடா வாடத்துக்கு அந்த ஆள் ஆள் இல்லடா.
ஏ வாடா வாடா மோதி பாப்பமா.
வாய்ப்பேல அதை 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 மட்டையாக்கி விட்டுறாத.
ஏய்
அண்ணே, இவங்க எல்லாம் பார்த்தா ஆட்டக்கார பிள்ளைய மாதிரியே தெரியலனே.
அப்புறம் உங்க அண்ணுக்கு எப்படி தெரியுறாங்க?
அப்படி மூணு பேர் சேர்ந்து வாங்கம்மா.
இல்லை ஒன்று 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 இருக்குமா?
ஆஹா ஆஹா,
ஆஹா பிள்ளைகளை பார்த்தா
இடம் எசோரான மறந்த குடிச்சாங்க எல்லாரும்.
தம்பி, பிள்ளைகள்லாம் பார்த்தா அப்படியே ரொம்ப
ஆஹா, தங்க தங்கச்சி கோச்சுக்கிறாங்கம்மா. உன் புருஷன் உன் புருஷன் ஹெல்மெட்டை கலக்க சொல்லுமா.
ஏய் ஏய் ஹெல்மெட் இல்லடா, மண்டையே அப்படி தான்டா, தார் ரோடு மண்டையை வச்சிருக்காது.
நில்லுமா, அங்க போகாத, அங்க போகாதம்மா, குத்து குத்த போகுது. என்ன மாமா?
ஏய் ஏய் கொடாப்பு மண்டையா, கொடாப்பு மண்டையா, அது தார் ரோடு மண்டை.
அங்க போய் உட்காராத, குச்சி குத்திருமா.
எந்த குச்சி?
அம்பு குச்சி இருக்கு, இவளா பாக்காத குச்சியா?
அது பெரிய பெரிய குச்சியை பார்த்தவ. ஏய் வேற குச்சியா பிறக்கணும்டா.
ஆமனே.
ஆ
அதற்கிடையாக ஆண்கள் கலந்தது ஆந்திரா பட்டு, பெண்கள் கலந்தது பெங்களூர் பட்டு, சிறுவர் கலந்தது சிங்கப்பூர் பட்டு, நெட்டு கலந்தது குங்குமப்பொட்டு
பட்டு நெற்றிக்கு அழகு தருவது குங்கும பொட்டு, வீட்டுக்கு அழகு தருவது எவர் சில்வர் தட்டு,
அப்படி சட்டு சற்று வளர்த்து கொண்டிருக்கும்.
அரட்டு ஒலி முரட்டு இசைன்னு சொல்லக்கூடிய அதாவது மதிப்புக்கு மரியாதைக்குரிய மந்திரி ஓடை மந்திரி ஓடை மாநில பேருபூர்வமான எங்களது குமரன் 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 குமரன்
தேடுங்கள். பேரும் குமரன் ரெடியா சட்டனா நீங்க போடுறீங்களா நான் போடவா?
எப்படி போடுவாரு? இப்ப போடுனேன், அவர் போடுவார், பேசாம.
ம் சொன்னவனு இவர் எட்டி பாக்குறாரு, போட ரெடியா இருக்காரு.
எங்களது மந்திரி ஓட மாநில பேரும் புகழுமான இவ்வட்டார் புகழ் பெற்றவரும் எங்களது குமரன் ஒளிபெருக்கி உரிமையாளர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக அநேக கோடி நன்றி வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டோம்.
போட்டு அவங்களுக்கு நன்றி. சாமியை வணங்கிட்டு அப்படி அப்படியே நிகழ்ச்சியில போவோம்.
நன்றி நன்றி வணக்கம். ஆ ஆ கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீங்க கதியனை போட்டு என்னை கற்பாரம்மா அம்மா.
சாமியை கும்பிடுனே.
கற்பகமே
கற்பகமே உன்னையிருந்து துணையேதம்மா அம்மா, காத்து தரும் விதம் பார்த்தா கண் பாரம்மா அம்மா, கற்பகமே உன்னையிருந்து துணையேதம்மா.
அற்புதம் எல்லாம் திகழும் அருள் பெறும் உடையவளே, அற்புதம் எல்லாம் திகழும் அருள் பெறும் உடையவளே, ஆனந்த வாழ்வுதானே அன்பருக்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வுதானே அன்பருக்கு அளிப்பவளே, கற்பகமே உடையன்று துணையாரம்மா, நீங்க கதியனை போட்டு என்னை கற்பாரம்மா அம்மா, கற்பகமே உடையன்று துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமர்ந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமர்ந்த மயிலையிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே, சிலை வடிவாய் நின்று உலகால் காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகால் காப்பவளே, சென்பவளோ மேனி வண்ணோ மகிழும் உமையவளே, சென்பவளோ மேனி வண்ணோ மகிழும் உமையவளே,
கற்பகமே உன்னையிருந்து துணையேதம்மா அம்மா, காத்து தரும் விதம் பார்த்தா கண் பாரம்மா அம்மா, கற்பகமே உன்னையிருந்து துணையேதம்மா.
கற்பகமே உனையன்று துணையாரமானியே, கதியனை போட்டு என்னை கண்பாரம்மா அம்மா, கற்பகமே உனையன்று துணையாரம்மா அம்மா.
ஓம் சத்து கூப்பிட்டா ஓடி வருவார்.
ஓம் சக்தி ஏய் ஏய்
ஏ, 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 இந்தா, ஏ, இந்தா.
கூப்பிட்டா ஆ திங் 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 திங். அடிவாரா மாறி அடிவாரா அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டியை தூக்கி அடிவாரா. ஏய் தேடி வாரா மாறி தேடி வாரா தீச்சட்டியை கொண்டல்லவா தேடி வாரா. சாமி சாமி ஏன் காத்து விடுறீங்க?
மொத்த பேர் அதிகமா தின்னுட்டு மகனே.
அதனால வெறும் காத்தா போயிட்டு இருக்கா. புளிய வச்சு அடைச்சிரு.
புடிச்சுக்கிறது யாரா? புடிச்சுக்கிறது யாரு?
ஆம்பளையாரு
நான் என்ன பொண்ணு நான் சொன்னேன்? புடிச்சுக்கிறது யாரா?
ஆம்பளை மொக்க பூட்டை.
ஐயோ குத்துதுடா கையறா.
ஓ அங்க இடி மலங்குது, அங்க இடி மலங்குது. மகாலிங்க மாரிய பாரா கருப்பசாமி தங்க கால சாமி.
பொத்திட்டு உட்கார்ற கொட்டுக்காரன். சாமி வந்தா டொ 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 டொன்னு என்ன அடிக்கிற?
அப்ப இல்லப்பா. ஏய் சாமி சொல்றா,
மகனே மகனே, புடிச்சிருக்கு யாரு சொல்றா?
சொல்லு சாமி. ஐயோ சாமி
சாமி கிட்ட துண்ணூறு போட்டுருவேன்.
சாமி பழம் இருக்கு சாப்பிட்றீங்களா?
பழம் கோத்தாளுக்கு போய் குடுறா, உங்க அப்பத்தாளுக்கு போய் குடுறா,
பானக்கரக்கு சாப்பிட்றீங்களா? பானக்கரம் ரெண்டு கொட்டை இருக்கு திங்கிறீங்களா?
அவன் பொண்டாட்டி போய் குடுறா.
தாய் புளியங்கொட்டை இருக்கு சாமி. ஆஃபீஸை கொடு.
இங்க வா சாமி, இங்க வா.
அது எது கூப்பிடுற? ஏய் அது வாடு சூசுவா நிற்கிது.
மகனே,
களைச்சி விட்டுறாத, அதை களைச்சி விட்டுறாத.
எவ்வளவு ரூபாய்க்கு தண்ணி அடிக்கிற?
ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு தான் அடிக்கும் சாமி.
அந்த பல்ல கொஞ்சம் கட்டலாம்ல.
பல்லு தட்டினா கும்பல சிரிப்பா சாமி.
இல்லைனாலும் பின்னாடி உன் முன்னாடி நூறு பேர் வராங்க பாரு.
பல்லு கூட வேணாம் சாமி. அது உனக்கு மேல கோமாளி. ஐயோ அப்பா, ஏய் ஆத்து உனக்கு மேல கோமாளியா இருக்குடா.
அப்பப்பா, எனக்கு மேல பெரிய கோமாளியா இருப்பார் போல. மகளே, பிடிச்சிருக்கு யாருப்பா?
பொம்பளை பொம்பளை சாமி.
பொம்பளையா? ஆஹா, நல்லா புடிமா, இருக்க புடிமா. வயசு எவ்வளவு இருக்கும்?
ஒரு எழுபது வயசு இருக்கா?
அப்ப கையெடுமா.
அண்ணே அண்ணே மேலக்கிற அண்ணே அடியில பண்ணு. ஏய் அடியில இப்படி பண்ணா பார்த்தானு சொல்லுப்பா தம்பி.
எங்க பிடிக்க சொல்ற?
அடியில பிடிக்க சொல்றியா? இந்த அடி இல்லடா, அடிக்கிறது மேல அடிக்க சொல்றேன். அடியா உன் வீட்டுல மாடு மேய்ச்சீங்களா? ஏய் ஓ ஏய் ஓடி ஆடு சாமி, இடி இடி மேல ஓடி ஆடு.
போட்டா புடிமா புடிமா, கால விழு காலில் விழு காலில் விழு.
பைய புளிமா பிள்ளை விழுந்துட போகுது.
ஏய் ஏய் சாமி
விழுந்துட்டு இருக்க.
ஏய் தண்ணி இல்ல,
சாமி
ஆ தண்ணி பக்கத்துல வர மாட்டியா? சாமி பக்கத்துல இருக்குமா?
வரமாட்டேன்.
புடிமா பாவாடை கண்டா தூக்கி
சாமி, பாவாடை கிடக்கு சொல்லி வாய் முழுங்க.
அந்த
இல்ல இல்ல இல்ல
சாமிய பத்தி தப்பா பேசுற வச்சுக்க உனக்கு சேர்த்து போக முடியும்.
ஏய், இது சாமி இல்ல.
மகளே, சாமிய பத்தி தப்பா பேசாதீங்க சாமி.
சாமியை பத்தி பேசுறது வேற எங்க நிகழ்ச்சி தம்பி. அப்படி இருக்கும்போது அதாவது ஸ்ரீ அதாவது மதிப்பு மரியாதைக்குரிய நம்ம ஊர் தர்ம நாடு, அதை மைக் செட் சொன்னால் மந்திரி ஓடை, மந்திரி ஓடமான இல்லை பேர் மூலமான எங்களது குமரன் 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 ஒளிபெருக்கி எப்படி அழகான செட்டு, தெளிவான செட்டு.
ஆமனு பேரும் பெற்ற குமரன் எப்படி? ஆமனே, நம்ம சாமியை கும்பிட்டாச்சு.
ஆ சரி, யாரு?
நம்ம ஐயா யாரு? நம்ம ஐயா மேல ஒரு பாட்டை பாடுங்க கேட்டிருக்காங்க.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா வயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவால நிக்குதடி அடியே நடுத்தன நம்மளை கண்டு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவால துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையில, துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச
எல்லாம் தனறிஞ்சப்பா முக்கோடு மூக்கு வச்சு முணு முணுது பேசையிலே மலைய கிறந்து வச்சா மழை தண்ணி விளங்கி வரும்.
மண்ணை விட்டு மறந்தாலும் மனது விட்டு மறக்காத மாணிக்க சுடர் மல்லிகை முல்லை மலர்ந்த ரோஜா எங்களது மாமா எம் ராமகிருஷ்ணன் பிஆர் கண்ட்ராக்டர் அவர்கள் அண்ணா தொழிற்சங்க பொருளாளர் அவர்களின் சார்பாக தெய்வத்தோடு தெய்வமாக இருக்கு எங்களை காப்பாற்ற வேண்டும் சொல்லி இதயக்கனியில் ஒரு பாட்டு பாட வேண்டும் சொல்லி அன்பளிப்பு செய்கிறேன்.
ஆமனே, இதே கிளையில இருந்து ஒரு சின்ன பாட்டுனே போடுங்க போடுங்க.
படிச்சுக்கிறோம் பொறுங்க.
ஐயா காசை கொடுத்துட்டார்ல.
துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையில, துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையில, மூக்கோட மூக்க வச்சு முணு முணுன்னு பேசையில, மடைய திறந்து விட்டா மடதண்ணி நிறைஞ்சு வரும், மடைய திறந்து விட்டா மடதண்ணி நிறைஞ்சு வரும், மானம் காத்திருக்கும் மஞ்சத்தால் விளைஞ்சு வரும். அம்மன் கோயில் கிழக்காலே
அம்மன் கோயில் கிழக்காலே அன்னமையில் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறடி அடியே நாட்டு நம்மள
நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி. அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டுக்கவ அடியெடுத்து கொடுப்பாளா, ஆயிரம் பாட்டுக்கவ அடியெடுத்து கொடுப்பாளா. சிங்கார அம்மனுக்கு.
சிங்காரம்
சித்திரையை வடம் இழுத்தா சிங்காராமனுக்கு சித்திரையை வடம் இழுத்தா சங்கீத பாட சொல்லி சாரீரம் கொடுப்பானாம், சங்கீத பாட சொல்லி சாரீரம் கொடுப்பானாம்.
அம்மங்கோயில் கிழக்காலே அண்ணம்மையில் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிக்கிறடி அடியே நாட்டு தானே நம்மளை கண்டு தொக்குதடி.
அம்மன் கோயில் கிழக்காலு அண்ணமகிழ் மேற்காலு நம்ம ஒரு நடுவாலு நிற்கிறடி அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி, நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி.
சபாஸ்னே.
ஆ தம்பி அவர்களே, அப்படி இருக்கும்போது மூணு பிள்ளை வந்திருக்காங்க.
அண்ணே பொம்பளை பிள்ளை வந்திருக்காங்க. ஆமனே பாக்குறப்ப
மூணு பெண்மணிகளை பார்க்கும்போது இந்த பூமியை பொழந்து வந்த பொன் வண்டுகளா, இந்த பூமியை பொழந்து வந்த பொன் வண்டுகளா, அல்லது வானத்தை கிழித்து கீழே இறங்கி வந்த வானத்தை கிழித்து கீழே இறங்கி வந்த வானலோகத்து தேவதைகளா, தேவதைகளா?
பொன் வண்டுகளா, பொன் வண்டுகளா? ஆமனே தேவடியார்களா?
ஏய்
என்னம்மா ஒன்னே சொல்லுவேனா?
யார பார்த்தா சொல்ற?
இல்ல பேச மாட்டேறாங்க ஊமையா இருக்கு.
ஒன்னே சொல்லலாமா?
ஏய், யார பார்த்தா சொல்ற? மரியாதையா பேசுங்க. யாரா சொல்ற?
ஏறடிமா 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 அவன் காலை தூக்கத்து, காலை தூக்கு, காலை தூக்கத்து, காலை தூக்கு, சும்மா தூக்குமா.
காலை ரொம்ப தூக்காத, காலை ரொம்ப தூக்காத, அப்படியே கடிச்சு வச்சிருவாரு.
ஏய் அப்படி தூக்கி எத்துவாடா. ஏய் எதா அப்பா அங்க இருக்க கிரிச்சு கிரிச்சு படம் எடுத்துட்டு இருக்காங்க, அந்த நெட்ல எடுத்துருக்காங்க பாரு.
சொல்லாம கடிக்க போறாரு பாரு நேரமே.
ஏய் தம்பி, அம்மா காலை தூக்காதம்மா. கேமரா வச்சிருக்கேன், மைக் கேமரா வச்சிருக்கேன்.
மைக் கேமரா இருக்குமா?
எங்க வச்சிருக்க?
இவெல்லாம் கால் தூக்குறதுலே ஃபேமஸ்.
எங்க முதல்ல தூக்கு, எங்க பாப்பா, எங்க தூக்குமா, தூக்கி எத்து.
ஏ அண்ணே மூணு பேர் சேர்ந்து தூக்குமா?
நீ தூக்குமா, அதை விடு, அதை விடு, நீ தூக்கு. ஆ ஆ எங்க ஆ
என்ன செஞ்சாலும் பாக்கலாம்.
எங்க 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 எங்க
ஆஹா தூக்கு. ஆஹா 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 பரவாயில்ல. இன்னொரு தூக்கு. ஆஹா ஆஹா இன்னொரு தடவை தூக்குமா?
ஐயா எத்தனை குசு போடுறா. ஏய் ஐயா போ
நீ தூக்குமா? ஏம்மா தங்கச்சி நீ தூக்கு.
போதும்டா தம்பி. அப்படி நமது மூணு பிள்ளை வந்திருக்காங்க. மூணு பேரை பார்க்கும்போது அதாவது நமது பூமியை பிறந்து வந்த பொன் வண்டுகளா, வானத்துக்கு கீழே இறங்கி வானலோத்து தேவதைகளா, நடக்க விடு பாப்போமா, நடக்க விடு பாப்போமா.
வந்திருக்காங்களே. ஆஹா பொன் வண்டுகளா, தேவதைகளா? முத நடக்க உடனே
நகாண்டி மேலமோ
அது நடக்க உடனே முத அவன் நடை அழகும். ஏ ஏ ஏ
ஏ ஏ இந்தா இந்தா ஏ ஏ இந்தா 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 ஓ ஹோ ஹோ
ஆஹா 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 ஆஹா
இந்தா இந்தா ஏ ஏ இந்தா இந்தா.
ஆஹா அண்ணே மூணு பேர் நடந்து வந்தாங்களே.
தம்பி, இந்த பிள்ளைகளை விட இந்த பிள்ளை ஒரு தூக்கு தூக்கம் இருக்காடா.
இவ சரியான தூக்கா இருக்காளே. குளுக்காதமா ரொம்ப கீழே அந்த விழுந்துற போகுது.
என்னது தோடு தோடா
ஆஹ் சாமான் தட்டுது. இப்படிதான் நேத்து ஒரு புள்ள வந்துருந்துச்சு, பக்கத்து ஒரு காரியா வீட்டுக்கு வந்துருச்சுனே.
எந்த இருக்கு?
அந்த புள்ள
பொருள் ஆஹா ஆஹா, அடேங்க அப்பா, சன்னாட்ட சன்னாட்டம் ஆடுது,
அப்படி ஆட்டுச்சுனே. ஆட்டம்னால ஆட்டம். இவர் சரியான ரங்காட்டக்காரியா இருக்காளே.
சன்னாட்டமா ஆடுது, சன்னாட்டம் ஆடுதுடா.
இப்படிதானே ஆடுச்சு.
ஆஹா,
ஆடுன ஆட்டத்துல தொப்பக்கட்டேன்னு அந்த விழுந்துருச்சுனே.
என்னது
அவன் பழைய துணியா இருக்கும் போலனே, தோடு மூக்குத்தி அந்த விழுந்துருச்சு.
தோடுறா?
அப்படியே நாய் கொவக்கட்டு தூக்கிட்டு போயிருச்சுனே. அண்ணே ஒருத்தர் பிள்ளையா நடக்க உடனே
ஆ, உக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர். அவர் உக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர். அவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டவரா. தேவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டவரா.
உக்குரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம புத்திரே, உக்குரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம புத்திரே, அவர் முக்குளத்திலே பெண் உதித்து உதக்கம் பெற்றவரா, அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா.
உக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர். அவர் உக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர். அவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டவரம். தேவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டவரா. களமணி கையிலே களம்பரண்டு தோளிலே, களமணி கையிலே களம்பரண்டு தோளிலே, கருணக்க சென்றிருந்தார் வயலிலே தேவர், கருணக்க சென்றிருந்தார் வயலிலே. மழை நேரமானதோ மாட்டை அவுத்து விட்டதோ, மழை நேரமானதோ மாட்டை அவுத்து விட்டது. இந்த மக்களுக்காக ராத்திரி பகலும் திட்ட வகுத்தவரா. தேவர் மக்களுக்காக ராத்திரி பகலும் திட்ட வகுத்தவரா.
உக்குரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம புத்திரே, உக்குரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம புத்திரே, அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா, அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முகத்தம் பெற்றவரா. உக்குரபாண்டிய தேவர் பெற்ற உத்தம புத்திரே.
பத்து மணி நகரிலே பசுமண நகரில பணக்கார குடும்பத்தில், பசுமண நகரில பணக்கார குடும்பத்தில் பவைந்தர் ஆதிவயத்தில் பிறந்தவர் தேவர். பவைந்தர் ஆதிவயத்தில் பிறந்தவர். பசுமல பள்ளியில் பாங்குடனே படித்தவர். பசுமல பள்ளியில் பாங்குடனே படித்தவர். அந்த பாரிக்குள்ள நம்ம தேவரை போல யாருமே இல்லையே. இந்திய பாரிக்குள்ள நம்ம தேவரை போல யாருமே இல்லையே.
உக்குரபாண்டியன் தேவர் பெற்ற உத்தம புத்திரே, உக்குரபாண்டியன் தேவர் பெற்ற உத்தம புத்திரே, அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா, அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா.
போன தேர்தலில் சட்டசபை கூட்டத்தில், போன தேர்தலில் சட்டசபை கூட்டத்தில் பனிரெண்டு தேவர் மட்டும் சென்றார்கள் தேவர்.
பனிரெண்டு தேவர் மட்டும் சென்றார்கள். ஒளி வீசி பறக்கவே உலகமெல்லாம் ஜொலிக்கவே, ஒளி வீசி பறக்கவே உலகமெல்லாம் ஜொலிக்கவே. இந்த நாட்டுக்குள்ள நம்ம தேவரை போல யாருமே இல்லையே, இந்திய நாட்டுக்குள்ள நம்ம தேவரை போல யாருமே இல்லையே.
உக்குரபாண்டியன் தேவர் பெற்ற உத்தம புத்திரன், உக்குரபாண்டியன் தேவர் பெற்ற உத்தம புத்திரன், அவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா, தேவர் முக்குளத்திலே வந்து உதித்து முழக்கம் பெற்றவரா.
முக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர், முக்குர பாண்டியர் தேவர் பெற்ற உத்தம புத்திரர். அவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டு வரான், தேவர் முக்குலத்திலே வந்து குதித்து முழக்கமிட்டு வரா.
சபாசியா பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
நமது கள்ளர்.